RS Bharathi அவர்கள் கண்ட கண்ட நாய் பேயெல்லாம் பிஏ டிகிரி வாங்கியிருக்குன்னு சொன்னார். யார் சொன்னார்?
RS Bharathi என்பவர் பேசும்போது சொல்றாரு,
BA BL இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். இப்ப நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊர்ல.
ஐயா stalin கூட பிஏ பட்டம் தான் படிச்சிருக்காரு. அப்ப ஐயா stalin அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரா?
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலகஸ்தப்பா
நீ சொன்னாலும் சொல்லி இருப்ப, வெளியே போடா முதல்ல.
இன்னைக்கு டாக்டர் பட்டம் இத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னா அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சைங்கிறாரு.
இந்த இயக்கம் போட்ட பிச்சை, இந்த இயக்கம் போட்ட பிச்சை.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு குடியார கபோதி பேர இதுக்கு மேல ஏதாச்சும் பேசல சங்க நினைச்சு கொண்டு.
நீதிபதிகளாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பட்டியலை சேர்ந்தவர்கள் பன்னெண்டுக்கு வந்து திமுக திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு சொன்னார்.
தமிழ்நாட்டில் ஒரு தாழ்த்தப்பட்டவர் நீதிபதியா வர்றாருன்னா அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு சொல்லி இந்த எச்ச RS Bharathi பேசி மன்னிப்பு கேட்டுச்சு.
திரு தயாநிதி மாறன் அவர்கள் எங்களை நிப்பாட்டி வச்சு பேசுறாங்க, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டார்.
சமூக நீதி, பெண் விடுதலை ஆகிய பல்வேறு தத்துவங்களின் கூட்டு சேர்க்கைத்தான் திராவிடம் என்பது.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
சமூக நீதி.
உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா,
பெண் விடுதலை.
தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அந்த நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா?
அப்ப யாருடைய பேச்சுல சமூக நீதி இருக்குது? திரு பொன்முடி அவர்கள் பெண்களை பத்தி என்னென்னலாம் பேசினார்?
நின்னுங்கன்னா 5, படுத்தா 10.
என்னடா சொன்ன?
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஓசி பஸ்ல போறீங்க.
போயா, உன்னை எங்கேயாவது பார்த்தேன் கட் பண்ணிருவேன்.
கட்டிங்க செத்த நேரத்துல பொம்பளை கையால செருப்படி வாங்க தெரிஞ்சுமே.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
சார், நெல்லையில வந்து கவின் என்ற ஒரு 24 வயது ஒரு இளைஞர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு.
சுர்ஜித்தின் சகோதரியை கவின் காதலித்த நிலையில் நேற்று ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
சம்பவத்தன்று தனது தாத்தாவுக்கு வைத்தியம் பார்க்க காதலி வேலை பார்க்கும் மருத்துவமனைக்கு கவின் வந்தார். அவர் வந்திருக்கும் தகவலை அறிந்த காதலியின் தம்பி சுர்ஜித் மருத்துவமனைக்கு வந்தார். உங்களுடன் பேச வேண்டும் என்று சொல்லி சுர்ஜித் பைக்கில் அழைத்து சென்று வெட்டி படுகொலை செய்தார்.
தமிழ்நாட்டில் வந்து பெரியார் மண் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப சொல்கிறோம்.
என்னடா சிரிக்கிற? பயமுறா பெரிய பல்லழக.
என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு
இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க.
பல சந்தர்ப்பங்களில் நம்ம வந்து திராவிடம் வந்த பிறகு ஜாதி ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறோம்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேன்.
அப்போ இந்த பெரியார் மண்ணில் ஒரு 60 ஆண்டு திராவிட ஆட்சியில் எதை நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற கேள்வி வருது.
ஏங்க அப்போ தொகுதி ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
ஆனால் தொடர்ச்சியாக இந்த இரண்டு கட்சிகளை தவிர வேற எந்த கட்சியுமே ஆட்சி இல்லாமல் முழுக்க 67க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வந்து ஆமாம் 60 வருடங்கள் நம்ம வந்து முடிக்க போகிறோம்.
தொடர்ச்சியா
அப்போ இவ்வளவு வருஷங்களில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற முக்கியமான கேள்வி.
நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுத்து வாங்கிங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்? வழக்கம் போல தொகுதிக்கு ஒண்ணும் பண்ண வேண்டாமாப்பா.
அதுவும் 60 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு நடக்குதுன்னா அதற்கு நீங்கள் எந்த விதத்திலையும் பொறுப்பு இல்லைன்னா நல்லதுக்கு மட்டும் நீ எப்படி பொறுப்பு எடுக்க முடியும்?
நான் எந்த மாதிரி டைப் ஆளுனாங்க, கஷ்டப்பட்டு ஒரு இடத்த விலைக்கு வாங்கி அங்க அஸ்திவாரம் தோண்டி பாலை காய்ச்சி வாஸ்து பார்த்து வீடு கட்டி அதுக்கப்புறம் அங்க குடி போறதை விட ஏற்கனவே கட்டி வச்சிருந்த வீட்டுல குடி போய் கப்புறம் படுத்தா வசதியா இருக்கு.
ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் annamalai படித்ததுக்கு திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம், கண்ட கண்ட நாய் பேரெல்லாம் வந்து பிஏசின்னு போட்டிருக்கு அதுக்கு திராவிட மாடல் அரசு தான் காரணம், இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் எதுவும் சொல்லலை.
இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில்.
சொன்னது யாரா? ஓ, எல்லாமே இவர்தானா? தட்டி புளிங்கடா இவனை. Come on boys.
So இதை மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் நல்லதுக்கெல்லாம் நாங்கள் காரணம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே கூட இருக்கட்டும், கெட்டதுக்கெல்லாம் யார் காரணம்ங்கிற கேள்வி வரும்ல. ரெண்டுக்கும் சேர்த்து தானே பொறுப்பெடுக்க முடியும்.
இல்ல சார், அவங்களும் பல்வேறு இடங்களில் தங்களை வந்து சமூக நீதி அரசு அப்படிங்கறத தான் வெளிப்படுத்திக்கிறாங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
கேட்குறேன்,
காலனி அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட இருக்கக்கூடாது, ஆதிக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எப்போ நீக்குனாங்கங்க? 2023. எப்போ ஆட்சிக்கு வந்தீங்க? 1967.
67.
2023 வரைக்கும் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறேன்.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
நீங்கள் 1967லேருந்து ஆட்சி இருந்துட்டு காலனின்னு ஸ்கூல் பேர் இருக்குது, அது நாங்கள் நீக்கிட்டோம்னு சொன்னால் எப்போ இந்திரா காந்தி இறந்ததை பற்றி எப்போ அதிர்ச்சி அடையணும்னு இருக்குல்ல. நீங்கள் 84 அதிர்ச்சி அடையிறதுக்கும் 2025 அதிர்ச்சி அடைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ காலனிங்கிற பேரை மாற்றிட்டீங்க, சரி காலனி மாறிச்சா?
இல்ல இல்ல. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
காலனிங்கிற பேர் 1967 ஆட்சியிலிருந்து வந்த போது வரைக்கும் இப்போ உங்களுக்கு தெரியல. ஆதி திராவிடர் கள்ளர்னு வேற எல்லா சமூகத்துக்குமான விடுதி இருந்துச்சு, அதை நீங்கள் சமூக நீதி விடுதின்னு மாற்றிட்டீங்க. பேரை மாற்றினீங்களே, நிலைமை மாறிச்சான்னு கேட்குறேன்.
ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டல், நான் படித்த காலேஜில் சட்டம் வந்திருக்கு. இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சமூக நீதி விடுதின்னு வச்சுட்டாரு.
பேர் மட்டும் லேபிள் ஒட்டினா சரியா போச்சா?
அதையாச்சும் மாற்றணும்.
உள்ள போய் நீங்க பாத்திருக்கீங்களா அந்த ஹாஸ்டல்ல என்ன வசதி இருக்குன்னு?
ஏங்க அதை வசதியெல்லாம் இப்போ நல்லாவே இருக்குது. வசதியை பற்றி பேசாதீங்க.
இல்ல இல்ல, அது எப்படி சார் மேல மட்டும் பேர் வச்சா போதுமா?
நான்
உள்ள உண்மையா அந்த மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாலே சமூக நீதி தானா வந்துட்டு போமே.
இல்லை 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 யார்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
RS Bharathi அவர்கள் கண்ட கண்ட நாய் பேயெல்லாம் பிஏஜிடி டிகிரி வாங்கியிருக்குன்னு சொன்னார். யார் சொன்னார்? நீதிபதிகளாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பட்டியலை சேர்ந்தவர்கள் பண்ணதற்கு வந்து திமுக திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு சொன்னார். திரு தயாநிதி மாறன் அவர்கள் எங்களை நிப்பாட்டி வச்சு பேசுகிறாங்க, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டார். திரு பொன்முடி அவர்கள் பெண்களை பற்றி என்னென்னலாம் பேசினார். அப்போ யாருடைய பேச்சில் சமூக நீதி இருக்குது?
உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிகாரப்பூர்வமாக பேசியிருக்கிறது.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
கூட்டணி இயக்கங்களோட தோழமை கட்சிகளோட நாங்கள் பிரச்சாரத்துக்கு போறதா இருந்தா கொடியை கழட்டிருங்கன்னு சொல்றாங்க. இந்த பகுதியில் நீங்க கொடியோட போகணும், அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு.
வீட்டுல வளர்க்குற நாயை கூட 2 அடி அடிச்சா 3வது அடிக்கு அது திரும்பி முறைக்கும். அதுங்களுக்கு இருக்கிற ரோசம் கூட இவனுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாடுறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம்.
அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூடவே இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய கட்சி சொல்லுது, எங்க கொடியவே கழட்ட சொல்றாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு நண்பர்களே, ரொம்ப. நான் பிச்சை எடுத்தேன் தெரியுமா உங்களுக்கு? நான் பிச்சை எடுத்தேன், நான் அழுவேன். இப்போ எல்லாருமே என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க, நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க.
நான் சொல்றது சமூக நீதின்னு சொன்னீங்களே, பாடத்திட்டத்தை மாற்றம்னு சொன்னீங்களே, கலைஞருடைய பாட வரலாறை கொண்டு வந்தீங்களே, பெரியாருடைய புஸ்தகத்தை கொண்டு வந்தீங்களே, அக்கா கனிமொழியுடைய கவிதையை கொண்டு வந்தீங்களே, எல்லாமே செஞ்சீங்களே, சமூக நீதி வந்துச்சான்னு கேட்குறேன்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்கும்போது எல்லா தரப்புல இருந்தும் வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கையா இருக்குதுன்னா இதுக்குன்னு ஏன் நீங்க ஒரு தனி சட்டம் கொண்டு வர மாட்டேன்றீங்க? இதுல என்ன இடையூறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி.
தனி சட்டம் கொண்டு வந்துருவோம்.
அதுதான்
ஒரு சட்டம் அதிகபட்சமா என்ன தண்டனை கொடுக்க முடியும்? மரண தண்டனையா? கொலைக்கு மரண தண்டனை இருக்குல்ல, அப்ப ஆணவ கொலைக்கு ஸ்பெஷல் மரண தண்டனையா? எப்படி ஊசி வச்சு குத்தி கொள்வீங்களா? எப்படி பண்ணுவீங்க? அரசியல்வாதிகளை விமர்ச வழக்கு நடத்துவதற்கு சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு, சட்டம்ல நீதிமன்றம். எந்த அரசியல்வாதி தண்டிக்கப்பட்டிருக்காரு சொல்லுங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அப்ப இதெல்லாம் முதல்ல குற்றத்தை தடுக்கணும்.
குற்றத்தை தடுக்க என்ன பண்ணணும் சார்? என்ன மாதிரியான விழிப்புணர்வு
சமூக நீதி பேசுகிறவர்கள் செய்யணும்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, அப்படியே போடு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.